சகோதர நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பயிற்சி ஏன்னாக இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பயிற்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒம்பது சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமா சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தினா ஒரு பயமும் பீதி அப்படியே வயத்த யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி சரி இது சனி பயிற்சின்னா சனி பகவான் ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அளரக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனா உண்மையாவே நம்ம பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடி நன்மை சனி கொடுக்குறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷ எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் எல்லாத்தையும் போட்டு அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணறையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்யறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்யுது வாழ்க்கை எப்படி தான் வாழ்றது ஒரு குழப்பங்கள் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிரும் இந்த சனி பகவான என்ன முதல்ல சனி பகவானம் ஒண்ணும் இல்லங்க ஏன்னா சனி பகவான் பாத்தீங்கன்னா கிரகம் நீங்க பால்வெளி மண்டபத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன் வந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம் சோ அதனால சனியோட நகர் வந்து ரொம்ப ஸ்லோவான நகரும் சோ ஏன் தூரமா இருக்கு அப்படின்றது பால்வெளி மண்டபத்துல இருக்கு பால்வெளி மண்டத்துல சூரியனோட தூரமா இருக்கிறதுல அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்போ வெப்பத்தை தன்மை கம்மியாக இருக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக அந்த குளிர்ச்சி தான் இருக்கும் ஸோ அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்போ என்னன்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர்ச்சி வரும்போது நமக்குள்ளுக்குள்ளே ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னன்னாக்கா இந்த பனி காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னா அந்த மார்கழி மாசம் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிக்கோங்களேன் மார்கழி மாதம் தை மாசம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னா அப்போ பனி முன்பனி பின்பணி காலம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுற்றுப்பாக இருக்கிறது ஒரு சோர்வாக அதனால தான் இருந்து காலையில் கோலம் போட சொல்லிலாம் நம்மளுடைய வழிபாட்டு முறையில் நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க ஸோ இது இதே தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி இவ்வளோ தான் குளிர்ச்சினாவே அங்கே பயம் இருட்டு ஸோ இவ்வளோ விஷயங்கள் ஏன்னால் இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ளே வந்துவிட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பிரச்சினைக்குரியதாக மாறும் ஆனால் மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதாக இருக்குது இப்போ ஏன்னால் சனி பகவான் நிற்கக்கூடிய பகவான் சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாகத்தை கொடுப்பாருன்னு சொல்றோம் மத்த பாவங்களை இருந்தால் கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதித சாஸ்திரம் சொல்லுது உண்மையாவே நற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளவுதாங்க விஷயம் இதை தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில இந்த சனி பயிற்சியில எந்த சனி பயிற்சி வேணாலும் சனி எந்த பாவத்துல இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் சோ இப்போ இந்த மூன்றாம் பாவத்துல சனி பாவன் இருக்காரு மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரியஸ்தானம் ஸோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி பகவானுக்குமா அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்கே ஏற்பட்டுரும் அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறைய குறைய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனால தான் நம்மளால் பார்த்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த பார்த்த காளை அடக்கிற போட்டிலாம் வச்சாங்க ஏன்னால் அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னால் கொஞ்சம் குழுமையாக இருக்கணும் குழுமையாக இருந்தால் தான் நம்மளோட அந்த உயிர் அற்றல்னு சொல்லக்கூடிய ஏன்னால் அதாவது வந்து சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மா கொடுத்தாங்க ஈஸ்வரன்னாவே என்னென்னா நம்ம அவர்தான் காரகன் அப்போ ஆயுள் எப்படி மின் கோ சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் உணவாம வீரியம் என்பது நீண்டதா இருக்கு ஸோ அப்போ நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமா எடுத்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துரும் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவம் சனி இருந்த ஆறாம் பாவம்னா ருணரோக சத்துரு பாவம் சோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கல ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் என்னடா இது ரொம்ப மருத்துவமா பேசுறேன்னு சொல்லுவோம் ஏன்னா இன்னைக்கு வாழ்வியலுக்கு இதுதான் தேவை இருக்கு உங்க வாழ்வியலே ஒட்டிதாங்க தேங்க ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்கு ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்க உடம்பு எப்ப அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்ப நீங்க குளிர்ச்சி என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி அங்க குளிர்ச்சி அல்கலைன் என்பது சனி பகவான் ஏன்னா நீங்க லெமன் சால்ட் போடும் போது அது அல்கலைன் வாட்டர் அப்ப அல்கலைன் சனியோட காரகத்து வந்து எலுமிச்சம் பழமே ஸோ அப்ப அங்க என்ன அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதுல இருக்குன்னு தான் சொல்லுவேன் அல்கலைன் வாட்டர் குடிச்சா கேன்சரை குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது சோ அப்போ அந்த ருண ரோக சத்துரு ஆறாம் பாத சனி பவன் இருந்தா இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதே நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆயிடுவான் சோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்க நம்ம என்னது நம்ம கேன்சர் இன்னைக்கு எயிட்ஸ் இன்னைக்கு சொல்லணும் சொல்லக்கூடிய பல வியாதிகள் எதனால வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாக வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்கும் மருந்தா இருக்கு சனிபவன் பாவம் நல்ல பலன்னு சொல்கிறேன் அதே பதினொன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானம் மன மகிழ்ச்சி இப்போ லாபம் மன மகிழ்ச்சி எங்கே இருக்கும்னா எப்போ இப்போ நம்ம மன மகிழ்ச்சிக்காக எங்கே போகிறோம் ஊட்டி கொடைக்கானல் தான் ஊட்டி கொடைக்கானல் என்ன குளிர்ச்சியான பிரதேசங்க மலை பிரதேசம் போகும்போது ஹாப்பியாக அனிமோன்லாம் போறாங்க எதுக்கு போறாங்க குளிர்ச்சி அப்போ அந்த குளிர்ச்சி இருக்கும் தான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாமல் எங்கள் மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாய் ஆனா அந்த இடத்துல அலைபாயாமல் அப்படியே கூலா நிற்கும் போது உங்கள் லாபம் மன மகிழ்ச்சியெல்லாம் பெருகும் ஸோ அப்போ சனி பேர்ச்சி, ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமாக சில விஷயங்களை ஏன் இவங்க நாங்க சொல்கிறோன்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியா நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க இங்கே அறிவியல் பூர்வம் ஏன் சொல்லணும் இன்னைக்கு மக்கள் அறிவியலை தான் நம்புற அறிவியல் சொல்லதான் நம்ம இன்னைக்கு போறோம் அப்ப அறிவியல் பூர்வமா ஒரு விஷயத்தை அணுகும் போது அந்த இந்த சனி பேச்சில எந்த கிரக பேச்சும் இலகுவா நம்மளால கடந்து அந்த தன்மையிலேருந்து நம்ம ஜெயித்து மேன்மை பெறப்படும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமான்னு கண்டிப்பா முடியும் ஸோ தான் நம்ம இங்க சொல்ல வருது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனா என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பத்தி ஆகாய தத்துவம் அதாவது என்னென்னாக்க கோயில்கள் விமானம் வச்சிருப்பாங்க பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் போடுவாங்க அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னென்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும் அந்த விமானத்தின் வழியா நீங்க கோயிலுக்கு போக ஆகாய தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளவு அதோடு நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் மத்த பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அதனுடைய வேலையை செய்வது அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாய ஆயிரத்தருவா நம்மளோட வாழ்வியல் முறை பெற வெறுமனே கோவிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீர்ந்துருமான கண்டிப்பாக தீராது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனி பயிற்சியிலேருந்து எல்லா சனி பயிற்சியிலேருந்தும் எல்லா கிரக பயிற்சியிலேருந்தும் உங்கள் வாழ்வியை மேன்மையடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஸோ வாங்க நம்ம போகலாம் மிதுன ராசி அன்பர்களே ஸோ மிதுன ராசி எப்போதும் பார்த்தீங்கன்னா மிகுந்த அறிவாளிக்கு பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்க தான் ஏன்னா இவங்களுக்கு இவங்களோட வாழ்க்கையை இவங்களை பக்குவப்படுத்தி நிறைய நாலேஜை கொடுத்துரும் அந்த நாலேஜையே இவங்களால் சரியாக வச்சுக்க முடியாது அதுலேயே அவங்க குழப்பம் ஆகிடுவாங்க அதான் இவங்களை பிரச்சனை ஏன்னா அறிவாற்றல் மிகுந்த ஒரு ராசி என்னன்னாக்கா மிதுன ராசி தான் ஏன்னாக்கா இவங்களுடைய பேச்சால் இவங்களுடைய நட்பு ஓட்டம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து நண்பர்கள் இருப்பாங்க ஆனால் இவங்க சில பேரை மட்டும்தான் நம்புவாங்க ஸோ அந்த மாதிரி உள்ள மிதன ராசி நண்பர்களுக்கு இந்த சனிப்பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம் ஏன்னா இந்த மிதுன ராசிக்கார ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரம் சார்ந்த பெஷ்டம் தன உரவில் பார்த்தீங்கன்னா கொடுத்த இடத்துல காசு வந்திருக்காரு ஏன்னால் பணத்தை கொடுத்துட்டு அதை கேட்க போய் தேவையில்லாமல் பஞ்சாயத்து தான் வந்திருக்கும் ஸோ இந்த பஞ்சாயத்து எல்லாமே பாக்கியமாக மாறப்போகுது இப்போது இவ்வளோதான் விஷயம் அதனால நீங்கள் கொடுத்த பணம் இப்பொழுது உங்களுக்கு திரும்பி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கானே இல்லை கனி உத் சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் பயணிக்கும் போது உங்களுடைய பண வரவு கன்ஃபார்மாக நீங்கள் எடுத்துக்கலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பண வரவு என்பது கரு அப்போ மனம் சார்ந்த விஷயம் ஸோ மனம் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனம் வந்து எப்போதும் எங்கேயாவது சுற்றுலா போகலாமா ட்ரிப் அடிக்கலாமா அப்படின்னு இருக்கும் ஸோ உங்களுடைய ஆன்மீக யாத்திரைகளை நீங்கள் செய்யக்கூடிய காலகட்டம் இப்போ இருக்குது ஸோ மேலும் உங்களுடைய இந்த பழைய வண்டி இருக்குது பாத்தீங்களா இந்த பழைய வண்டி வண்டியை வந்து சர்வீஸ் விட்டுருங்க அப்படி இல்லைன்னா மாற்றிடுங்க ஏன்னால் இந்த பழைய வண்டி போயிட்டே இருக்குமோன்ற ரோடு நடு ரோட்டில் நிற்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது ஸோ வண்டி சார்ந்த விஷயத்தில் டாக்குமெண்ட் முக்கியமாக அந்த இன்சூரன்ஸ்லாம் போடாமல் வந்தீங்கன்னால் மிதுன ராஜகாரங்க தயவு செய்து இன்சூரன்ஸை போட்டுருங்க ஏன்னா வண்டி சார்ந்த விஷயத்தில் வண்டி சார்ந்த இதில் ஒரு சர்வீஸ் ஊட்டுறது வண்டி மெயின்டெனன்ஸு இது எல்லாத்தையும் கொஞ்சம் சரி பண்ணி வச்சிக்கங்க மேலும் அம்மா சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை ஆனால் அம்மாவுக்கு அப்போ அப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது சிறு சிறு உபாதைகள்லாம் வர வாய்ப்புகள் இருக்குது மேலும் உங்களோட வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை வந்து டென்ஷனாக இருப்பாங்க அவங்க கொஞ்சம் கூல்படுத்தி வச்சிக்கிங்க அதுக்கான சூட்சியமாக உங்களுக்கே தெரியும் நீங்க என்ன பண்ணால் கூல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சோ உங்களுடைய வாழ்க்கை துணை சூழல்கள் எல்லாமே உங்களை வந்து நிறைய விஷயங்கள அவசரப்படுத்தி கொண்டே இருக்கும் ஏதாவது உடனே இப்போயே முடிச்சிடணும் அப்படின்ற அளவுக்கு அவசரப்படும் ஆனா நீங்கள் பொறுமையை நிதானமாக கையாளணும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்னா பொறுமையும் நிதானம் தான் தேவை ஏன்னா இப்போ வேலை பலு அதிகரிக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிட்ட நிறைய வேலையை கொடுத்துட்டே இருப்பாங்க இதை பிய முடி இப்பிய முடி அதனால இந்த பரிகாரமே இதுதான் உங்களுக்கு பரிகாரம்னா பெருசா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்ன வாழ்வியல் சார்ந்த விஷயத்துல மாற்றத்தை ஏற்படுத்துறது தான் மிகப்பெரிய பரிகாரம் வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் போங்க நான் சொல்லக்கூடிய சில சில கோயிலுக்கு இருந்தால் வாய்ப்பு கிடைக்கும் போது போங்க ஆனால் வாழ்வியல் சார்ந்த விஷயத்துல கண்டிப்பா நீங்க மாத்தியே ஆகணும் என்பதுதான் ஏன்னா இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்க வேலையை நாளைக்கு செய்யலாம் என ஒத்தி போடாது ஏன்னா நாளைக்கு இதுக்கு மேல பெரிய வேலை ஒன்று காத்துருக்கு அந்தந்த அப்போதே வேலை பலுனால உங்களுக்கு தூக்கம் மை வரும் தூக்கம் இருக்காது ஆனா நீங்க தான் ஆகணும் இதுதான் பரிகாரம் வேற ஒண்ணுமே கிடையாது நீங்க சரியான நேரத்திற்கு தூங்க பழகி கொள்ளுங்கள் அதே போல் தேவையற்ற இந்த புறம் பேசுவது இதை கொஞ்சம் குறைச்சுக்குங்க இந்த காலத்தில் உங்களுக்கு இந்த வேலி கன்ஃபார்மாக வரும் ஸோ முட்டி வேலிக்கு நீங்கள் போய் டாக்டரை போய் பார்க்கணுமால முட்டி வெளிக்கு ஒன்று முட்டிவலி என்பது இந்த காலகட்டத்தில் கன்ஃபார்மாக இருக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சுடு தண்ணி சுடு தண்ணி ஒத்திரம் கொடுத்தாவே முட்டிவலி சரியா நீங்கள் வேணால் கொடுத்து பாருங்கள் அப்புறமா நீங்கள் வேணா உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கூட போடுங்க இந்த காலகட்டத்தில் வேலி என்பது கன்ஃபார்மாக வரும் ஸோ வாழ்க்கையில் உணவு முறையில் கொஞ்சம் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் சரியான நேரத்துக்கு உணவு சாப்பிடணும் ஸோ சரியான நேரம் அந்த நேரம் தவறாமையே வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டை கொஞ்சம் சரியா பண்ணிக்க முட்டிவேலிக்கு தண்ணி உத்தரம் கொடுங்க உங்களுக்கு நம்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னு இந்த பசுமாட்டுக்கு நீங்கள் அந்த அகத்திக்கீரையை தானமாக கொடுக்கலாம் அகத்திக்கீரையை நீங்கள் தானமாக கொடுக்கும்போது உங்கள் வேலையில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் என்பது குறையும் ஏன்னா வேலை சார்ந்த விஷயத்தில் நிறைய பேருக்கு இப்போ என்ன க வேலை மாற்றம் வேலை சார்ந்த விஷயத்தில் ஃபாரின் போகக்கூடிய ஆப்போசிட் வேலைக்கு சார்ந்த விஷயத்தில் ஒன் ட்ராவலிங் இது எல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானா கண்டிப்பாக இருக்குது வேலை போலும் அதிகமாகும் ஸோ இதுக்கு நீங்கள் பசுமாட்டுக்கு கொஞ்சம் அகத்திக்கீரையை கொடுத்துக்கணும் இன்னொன்று அவசரப்படக்கூடாது அவ்வளோதான் உங்களுக்கு பரிகாரம் ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னாவே இந்த தனிப்பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும் குறிப்பா இந்த இன்சூரன்ஸ் சொன்னோம் வண்டி வாகனத்தை சர்வீஸ் இத கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு மகிழ்ச்சியான சனிப்பயிற்சி அமையும் நன்றி வணக்கம்